எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவு எந்த ராசிக்காரர்கள் எந்த வடிவத்தில் இருக்கக்கூடிய கணபதியை, எந்த பேர்ல இருக்கக்கூடிய கணபதியை வணங்கும் பொழுது சிறந்த பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். உங்களுக்கு வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்குலாம் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் பிடிக்கக்கூடிய எங்கும் தென்படக்கூடிய வினை தீர்க்கும் விநாயகரை நாம் எளிதில் வழிபடும் வகையில குளத்துக்கரையில தெருவோரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பக்கம் வந்து விநாயகர் இருப்பாரு. கணபதி என்றிட கலங்கிடும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் மாதலால், கணபதி என்றிட கவலை தீருமே. கணபதியை வணங்கினோம் அப்படின்னா எந்த தடைகளுமே இல்லாம துன்பங்கள்லாம் விலகி வாழ்வுக்கு ஒளியேற்றுவார் அப்படிங்கிறது அனைவரோட நம்பிக்கை. பல்வேறு பெயர்கள்ல அருள் வழங்கி கொண்டிருக்கக்கூடியவர்ல கணபதி வந்து நிறைய பெயர்கள்ல இருக்கிறாரு. அதுல நம்ம ராசிக்கு எந்த எந்த கணபதியை வணங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மேச ராசிக்காரர்கள் செவ்வாய் ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய மன தைரியம் அதிகமாக இருக்கக்கூடிய மேசராசினர் வீர கணபதியை வணங்கி வந்தால் சிறப்பான யோகம் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் சுக்கிரனுடைய யோகத்தை கொண்ட ரிஷப ராசியினர் ராஜராஜேஸ்வரனுடைய அம்சத்தில் இருக்கும் ஸ்ரீ வித்யா கணபதியை வணங்கினால் எல்லா வளமுமே கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் புதன் ராசிநாதனாக இருக்கக்கூடிய பல திறமைகளை தன்னுள் அடக்கி வைத்திருக்கக்கூடிய மிதுன ராசியினர் லட்சுமி கணபதியை வணங்கி வந்தால் பல யோகங்கள் கிடைக்கும். கடக ராசிக்காரர்கள் சந்திரன் யோகத்தை ராசிநாதனாக கொண்ட பல கலைகளில் வித்தகராக திகழக்கூடிய கடகராசிக்காரர்கள் ஹேரம்ப கணபதியை வணங்கி வந்தால் நல்லது நடக்கும். சிம்ம ராசியினர் இயற்கையிலேயே மிகவும் தைரிய குணம் கொண்ட ஆளுமை மிக்க சிம்மராசியினர் விஜய கணபதியை வணங்கி வந்தால் வாழ்க்கையில் ஜெயம் உண்டாகும். கன்னி ராசியினர் புதன் ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசிக்காரர்கள் தனது வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து செயல்பட்டால் எவராலும் வெல்ல முடியாத அளவிற்கு உயர வாய்ப்புண்டு. இவர்கள் மோகன கணபதியை வணங்கிவிட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசியினர் வானமே எல்லை என பறந்து சிந்தித்து செயல்படுவதில் வல்லவர்கள். இவர்கள் சிப்ர பிரசாத கணபதியை வணங்கி வந்தால் நல்லது நடக்கும். விருட்சக ராசிக்காரர்கள் செவ்வாய் ராசிநாதனாக கருதக்கூடிய இவர்கள் சுறுசுறுப்பான நுண்ணறிவோடு செயல்படக்கூடிய ராசியினர். இவர்கள் சக்தி விநாயகரை வழிபட்டு வர எல்லா நலனும் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் குரு பகவானினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த தனுசு ராசியினர் குரு அருளையும் கணபதியினுடைய அருளையும் பெற சங்கடஹர கணபதியை வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் மேன்மை அடையலாம். மகர ராசிக்காரர்கள் நியாயத்தின் நீதிபதியாக அனைவருக்கும் பொதுவாக செயல்படும் சனி பகவானினுடைய ஆதிக்கத்தில் இருக்கும் இவர்கள் யோக கணபதியை வணங்கி வந்தால் நன்மை உண்டாகும். கும்ப ராசிக்காரர்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தும் அனைவரினுடைய அடக்கி ஆள விரும்பும் கும்பராசியினர் சித்தி விநாயகரை வணங்கி வர நல்ல புத்தி பெறுவார்கள். மீன ராசிக்காரர்கள் குருவின் ஆதிக்கத்தில் இருக்கும் கள்ளம் கபடம் இல்லாத மீன ராசிக்காரர்கள் பால கணபதியை வணங்கி வர வாழ்க்கை சிறக்கும். இப்படி தனக்குரிய ராசிக்கான கணபதியை வணங்கி வரும் பொழுது உங்களுடைய வாழ்வில் கணபதி எந்த துன்பங்களும் இல்லாமல் தடைகளை விலக்கி நல்ல வாழ்க்கையை தருவார் அப்படிங்கிறதோட இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.